Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை தினம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு புதிய வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற நாட்களிலும் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். சங்கீதம் பதிமூணு ஆறுல, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். நன்மை செய்கிறது யார்? யார் நன்மை செய்வார்? நன்மை எங்கே இருந்து வருகிறது? நன்மையின் பிறப்பிடம் எங்கே? ஆனா வசனம் சொல்றது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால். நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாமல் இருந்தால் பா வாசப்படியில் படுத்திருக்கும் என்று சொல்லி ஆதியாகமம் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நன்மை கர்த்தர் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நன்மை, நன்மையான எந்த வரமும், நன்மையான எந்த பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவாகிய கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடு. இந்த சங்கீதங்களின் பாட்டு புஸ்தகம், இந்த பாடல் எல்லாமே தேவன் செய்த நன்மைகள் எல்லாம் எண்ணித்தான் பாடியிருக்கிறார். சந்தோஷமான பாருங்க, நன்மை, ஒரு நன்மை கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் வந்துடும். சந்தோஷம் வந்துன்னா பாட்டு வந்துடும். துக்கம் வந்தாலும் பாட்டு வரும், சந்தோஷம் வந்தாலும் பாட்டு. ஆனா இங்க கர்த்தர் எனக்கு நன்மை செய்த, ஒரு மனுஷனுக்கு நன்மை யார் செய்வா? பாருங்க, மனுஷன் அங்கே இங்கே ஓடிக்கொண்டுதான் இருக்கு. எங்கேயாவது போய் ஒரு நன்மை கிடைக்காதா? ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா? ஒரு பிரதிபலன் கிடைக்காதா? ஒரு நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வராதா என்று சொல்லிதான் ஜனங்கள் ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். கிழக்க இருக்கிறவங்களுக்கு மேற்க போடுவாங்க, மேற்க இருக்கிறவங்கெல்லாம் கிழக்க வருவாங்க, தெற்க இருக்கிறவங்கெல்லாம் வடக்க போவாங்க, வடக்க இருக்கிறவங்கெல்லாம் தெற்க வருவாங்க. இது எல்லா உலகம் ஃபுல்லா நடந்து கொண்டிருக்கிறது தான். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்னு சொன்ன போல இங்க இருக்கவன் அங்க பார்த்தா அழகா தெரியும். இங்க இருந்து அங்க போறது, அங்க இருந்து இங்க வாரது, இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுது, ஓ அங்க நல்லா இருக்கும் போல தெரியுது, அங்க போனதான் தெரியும். அதே போலதான் இருக்கும். அப்போ நன்மையை தேடி மக்கள் கிழக்கு மேற்கெல்லாம் ஓடினாலும் இங்க வசனம் சொல்லுது, கர்த்தர் தான் நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை வரணும்னா அது ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதனால அவர் அவர் தான் எனக்கு நன்மை செய்தார், அதனை பாடினால் நான் பாடுவேன். என்னுடைய பாட்டு கர்த்தர் செய்த நன்மையின்படியே இருக்கும். ஜனங்களெல்லாம் பாருங்க, செங்கடலை பிளந்த பொழுது, பிளந்து வெளியே போயிட்டு அதே செங்கடல்ல பார்வோன் சேனைகளெல்லாம் அழிந்த பொழுது எல்லாரும் பாட ஆரம்பிச்சாங்க. மிரியாம் மோசேயோட அக்கா வந்து டேம்பர் எடுத்து அடிச்சு பாட ஆரம்பித்தார். கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தார், கர்த்தர் விடுதலை பண்ணினார், கர்த்தர் எங்களை காப்பாற்றினார், கர்த்தர் யோ எங்கள் எதிரிகளை செங்கடலிலே மூழ்கி சாவடித்தார்னு சொல்லி தான் பாட்டு பாடினார். ஒரு நன்மை வரும்போது பாடல் வருகிறது. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில நன்மை கிடைக்கிறதுக்கு எங்கே போகணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்கள் அங்கங்கே போலாமான்னு பிளான் பண்ணீங்கன்னா எங்க போனாலும் அது நன்மையா இருக்காது. ஆண்டவர் ஒரு நன்மை செய்தால் அது நிரந்தரமானது. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் என்ன செய்வேன்? அவரை பாடுவேன், புகழுவேன். தாவீது கர்த்தரை பாடி புகழ்ந்தான். ஏன் தெரியுமா? அவன் அத்தி எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே அவன் வாழ்க்கையில கர்த்தர் நன்மை செஞ்சிருக்கு. ஒரு தரமா ரெண்டு தரமா சோதரம். அவன் மரணத்தின் பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாக்கு பயப்பட பொல்லாப்புக்கு பயப்பட தேவன் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் உமது தடி என்னை தேற்றும் என்று சொன்னார். நன்மை செய்தபடினால் அவரை பாடுவேன். எத்தனை தர ஒன்று ஒரு வேளை ரெண்டு வேளை எத்தனை நன்மை செய்திருக்கிறார். அவனை காப்பாற்றி இருக்கிறார். சிங்கங்களின் வாயிலிருந்து கரடியின் வாயிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். ஓ மனுஷனாகிய ஓ துஷ்ட மனுஷர்களுக்கு காப்பாற்றி இருக்கிறார். துஷ்ட ராஜாவுக்கு எதிரியான ராஜாவிலிருந்து காப்பாற்றிருக்க. இப்படியெல்லாம் காப்பாற்றின அப்படின்னாலே அவன் நன்மை செய்து பாடிக்கொண்டே இருந்தான் என்பதை நான் பார்க்கிறோம். இந்த நாளில் அருமையானவர்களே, கர்த்தரை பாட ஒரு சான்ஸை கொடுங்க சோதரன். நன்மை செய்ய ஒரு சான்ஸ் பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க ஆண்டவர் நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் நன்மை பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி நீங்க அவர்கிட்ட போகணும். அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு ருசித்து பார்த்தாதான் மறுபடியும் என்ன செய்ய முடியும்? அவர் நல்லவர் என்று சொல்ல முடியும். நல்லவர் நல்லவர் என்று பாட்டு பாட முடியும். கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. ராஜாதி ராஜா துதிகள் கிருபை என்றும் உள்ளது. ஓ கர்த்தாதி கர்த்தர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்த துதிகள் கிருபை என்றும் உள்ளது. பாடல் எப்படி வந்ததுன்னா கர்த்தர் செய்த நன்மைகளினால். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் தீமை தான் நடக்குது. நான் நன்மை செஞ்சா எனக்கு தீமை செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மனுஷனுக்கு ஓ கர்த்தர் செய்யற நன்மைகள் மனுஷன் அப்படித்தான் செய்வான். நல்ல கர்த்தரோ தீமை செய்தாலும் நன்மை செய்கிறவர். அதான் அவங்க சொல்றான், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடி அவரை நான் பாடுவேன். இன்றைக்கும் அருமையான தேவ பிள்ளைகளே, டெய்லி கர்த்தரை பாடுங்க, காலையிலே துதியுங்கள், அவர் செய்த நன்மைகளெல்லாம் எண்ணி துதியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அது துதிச்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை தலைகளாய் மாறி. தேவன் செய்த நன்மையெல்லாம் எண்ணி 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 துதிச்சு பாடி பாருங்க. இந்த கால வேளையில ஒரு புதிய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும்படி, ஒரு புதிய வல்லமை உங்க வாழ்க்கையில மா வரும்படியாய், ஒரு புதிய விடுதலை உண்டாகும்படி அவர் செய்த நன்மைகளை எண்ணி பாருங்கள். Count his blessing one by one. உன் உங்களுக்கு செய்யப்பட்ட நன்மைகளை ஒன் ஒன்னா எண்ணி பாருங்க. அவர் துதிக்காம இருக்க முடியாது, பாடாம இருக்க முடியாது.
இந்த காலை வேளையிலே கர்த்தரை பாடி துதித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் நன்மை பெற்றுக்கொள்ளுங்கள், அவரிடத்திலேயே பெற்றுக்கொள்ளுங்கள். நீர் ஒருவரே நன்மை செய்யக்கூடியவர், நீரே எனக்கு நன்மை செய்யும் என்று கேளுங்க. இந்த காலையிலே உங்க வாழ்க்கையில, குடும்பத்திலே, உங்க பர்சனல் வாழ்க்கையிலே அவர் நன்மை செய்ய வந்திருக்கிறார். உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை செய்ய வந்திருக்கிறார். நீங்கள் பாடி துதிக்கும்படி இந்த காலையிலே கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்ப-, அற்புதத்தை செய்யும்படி கர்த்தர் விரும்புகிறார். தொடர்ந்து ஒப்பு கொடுக்கலாமா? தேவனுடைய வசனங்கள் ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிறது. இந்த காலவெளியில ஒப்பு கொடுங்க. நன்மையை நோக்கி பாருங்கள், செய்கிறவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின்படியே நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீர் நன்மையை உங்களுக்கு நன்மை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். பெரிய காரியங்களை செய்கிற கர்த்தர் இந்த காலையிலே பெரிய அதிசயங்களை செய்ய காண உதவி செய்யும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாக்கும். வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்கும்படி செபிக்கிறோம். இந்த கிருபையுள்ள வசனத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிற நாமத்தில் மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுக்கு நன்மை செய்வாராக. அவரை பாடி துதிக்கும்படி உங்க நன்மை செய்வாராக. கர்த்தர் பெரிய காரியம் சென்று இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.